அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவேக்காலேருந்து ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததுக்கப்புறம் ஏன்டா அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கிற அளவுக்கு அதை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் பல கேலி கூத்துக்கள், பல காமெடிகள் நடந்துச்சு. சரி, விஜய் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டார், பயங்கரமாக அதை வந்து ஸ்பீச் கொடுத்து பயங்கரமாக வந்து மக்களை வந்து அவர் சைடு வந்து இழுப்பார் அப்படின்னு பார்த்தா நிறைய காமெடியை பண்ணி வச்சு என்ன பண்ணிட்டானுங்க, மக்களை அவரை வெறுக்கிற மாதிரியும் ட்ரோல் மெட்டீரியலும் ஆக்கி வச்சுட்டாங்க. என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து விஜய் ஏதோ படத்துக்கு வந்து இது கொடுக்க வருவாங்க இல்லையா, ஆடியோ லான்ச்சுக்கு ப்ரெஸ் கொடுக்க வர மாதிரி அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்து அப்படிதான் தெரியுது. எதுவும் நிர்வாகிகளோ இல்லை வந்து பொதுமக்கள் கூடின மாதிரி தெரில, ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கூடின மாதிரி தான் தெரியுது. வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அங்கே இல்லாத அட்ராசிட்டி, ரோட்லேருந்து எல்லா இடத்தையும் போட்டு இல்லாத அட்ராசிட்டி, மரத்தில் ஏறி அதை பண்ணுறது இதை பண்ணுறது இல்லாத அட்ராசிட்டி பண்ணி வச்சு அது ஒரு சைடு ஃபேன்ஸ் பண்ண, இவங்க மேடையில் விஜய் மற்ற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு கூத்து அடிக்கிறானுங்க. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா விஜய் பேசினதே ரொம்ப கம்மியான நேரம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாருன்னு தெரிஞ்சு பேசுகிறாரா என்ன பேசுகிறாருன்னு ஒன்றும் புரியலை. அவர் வச்சிருக்க அந்த போர்டு இருக்கு இல்லையா, போர்டில் வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் ஒரு ஆளுக்கு சாரி சொன்னால் போதுமா, 23 பேருக்கு சாரி சொல்லணும் அப்படின்ட்டு அங்கே அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா இங்கே ஒன்று பிடிச்சிட்டு ஒன்று சொல்கிறாரு, அங்கே வேற ஒன்று பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா இவர் தான் அப்படி அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஆதவச்சுன்னா அவர் வந்து அவர் பேசுகிறப்ப பதட்டத்தில் உளறாங்க எல்லாரும். ஒவ்வொருத்தரும் அந்த பேசுகிறப்பே தெரியுது அந்த உளறல் எல்லாமே. ஸோ இந்த நிர்வாகிகள் இந்த லட்சணத்தில் இருக்கிற கீழே இருக்க வந்து ரசிகர்கள் அப்புறம் வந்து தொண்டர்கள் எல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க, அவன் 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 இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கான். இது கடைசியில் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, போராட்டம்னு சொல்லி அறிவிச்சு போய் ரொம்ப கம்மியான நேரத்தில் இந்த பாரு நான் நடத்திட்டேன் பற்றி அவர் போராட்டத்தை, அவ்வளோதான் போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு மீடியாக்காண்டி விஜய் வந்து இப்போ நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரா வாங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு போயிட்டு இறங்கி போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு டக்குன்னு ஒவ்வொரு வரைக்கும் பேசிட்டு அவ்வளோதான் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிச்சு கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. ஏன்னா ஒரு பப்ளிசிட்டி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் இது என்ன சொல்றது, நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். என்னன்னா அது சும்மா ஒரு டக்குன்னு ஒரு மேடைக்கு ஏறி டக்குன்னு என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு ஒரு 4 முழக்கத்தை போட்டு டக்குன்னு அவ்வளோதான் ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிச்சு எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு அவன் வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதுதான் ஆர்ப்பாட்டம், இதுதான் கோஷம், இதுதான் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம்னு கணக்கு காமிக்கிற மாதிரி அப்படிதான் இருந்துச்சு பார்த்தா. ஏன்னா விஜய் பேசுனது ரொம்ப கம்மி, அது மற்ற நிர்வாகம் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஆர்ப்பாட்டத்தை வந்து டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த முழக்கத்துல கூட விஜய் வந்து எந்த முழக்கமும் வைக்கல, எல்லாம் முழங்குறாங்க. விஜய் வந்து போர்டை பிடிச்சி அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்படிதான் இருக்கு. ஏதோ கூப்பிட்டாங்க, நானும் வந்தேன். வந்துட்டு ஒரு எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு நாலு வார்த்தை சொல்லிட்டு டக்குன்னு ப்ரொட்டஸ்ட்டை முடிச்சுட்டு அவர் பட்டம் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்னா, ப்ரொட்டஸ்ட்டுக்கு அவர் செலவழிச்ச டைம் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் மற்ற திருமணங்களுக்கோ மற்ற இடத்துக்கோ இந்த லெஷர் டைம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் இங்கே கேள்வி கூத்து. என்னன்னா, மக்களுக்காக ஒரு போராட்டம் வந்துட்டாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு. அப்போ அதுக்கு நிறைய நேரம் பேசணும், நிறைய நேரம் இருக்கணும், களத்துல இருக்கணும், அதுதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அங்கே இருக்க டைமும் ரொம்ப கம்மி. வந்துட்டு கொஞ்ச நேரம் டக்குன்னு வேலையை முடிச்சு கிளம்புனா போதுன்னு கிளம்பிட்டு, ஆனால் எங்கெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்குமோ அங்கே போயிட்டு ரொம்ப நேரம் டைம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை கூட தான், நம்ம பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்னப்பா இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுலாமா, அடுத்தது என்ன, அடுத்து என்ன சென்சேஷன், அடுத்தது என்ன திமுக அட்டாக் பண்ணலாம், அடுத்தது என்ன ஆளுங்கட்சி அட்டாக் பண்ணலாம், அதை மட்டும் டக் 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 டக்குன்னு பண்ணிட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு அவர் போயிட்டு இருக்காரு. அப்படிதான் இருக்கு இல்லையோ, உண்மையான மக்களுக்காக வந்து இறங்கி நிற்கிறது, பார்க்கறதுக்கோ கொள்றதுங்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஆர்வமாக இருக்க மாதிரியும் செயல்படுற மாதிரி ஒன்றும் தெரில. எல்லாமே பிளான்டாக இப்படி இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் அப்படி பண்ணால் நம்மளுக்கு ஸ்கோர் கிடைக்கும், இங்கே பண்ணால் ஸ்கோர் கிடைக்கும், இங்கே பண்ணால் ஸ்கோர் கிடைக்கும் அப்படின்னு லைட்டாக எங்கெங்கெல்லாம் ஸ்கோர் கிடைக்குமோ அங்கே மட்டும் அவர் வந்து தலை காமிச்சிட்டு பேசிட்டு அப்படியே நீட்டாக டக்குன்னு வந்து சிஎம் ஆயிலாண்டு பிளானை போட்டு போயிட்டுருக்காரு. இதுக்கு பேசினவர் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும் இல்லையா? சமுதாயத்தில் நிறைய விஷயம் நடக்குது. ரிதன்யா வந்து ரீசெண்டாக வந்து டௌரி இஷ்யூல இறந்து போனாங்க, அதுக்கெல்லாம் ஒரு குரல் கொடுத்துருக்கலாம். அது மாதிரி சமுதாயத்தில் இருக்க எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கலாம் இல்லையா? ஆனால் இவர் நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுக்காமலே இருக்காரு. எது குரல் கொடுக்காருன்னா, எங்கெங்கெல்லாம் திமுக தப்பு செய்யுதோ அங்கே மட்டும் குரல் கொடுத்து அறிக்கை விடுறாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு. திமுக மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சு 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 திமுக கம்மி பண்ணிட்டு இவர் ஸ்கோர் பண்ணி மேலே பண்ண நினைக்கிறார். அவர் தானே ஒழிய இவருடைய எண்ணம் என்ன, திமுக கீழே இருக்கிறது மேலே போகிறது, அதுதான் இவர் எண்ணமே ஒழிய மற்றபடி மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு வந்து என்ன தேவை என்ன வேணும், நம்ம எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், மக்களுக்கு என்ன குறைகள் இருக்குன்னு அதெல்லாம் வந்து இவர் கவனத்தில் இருக்கா பண்ணுறாரான்னா எனக்கு தெரியல. போக போக பார்க்கும். இது வரைக்கும் பார்க்கல எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது, மக்களோட எண்ணமும் இப்படி தான் இருக்குது. இன்னும் நிறைய விஜய் வந்து அரசியல் கற்றுக்கணும், அரசியல் புரிதல் நிறைய வேணும் அப்படிங்கிறது வந்து நல்லாவே அதில் தெரியுது. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.